தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மதுபான கடைகளை அகற்ற வேண்டும், நிரந்தரமாக மூட வேண்டும் என்று பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியான போராட்டங்கள், வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் அருகே இருக்கக்கூடிய ஆவடனூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மதுபான கடையை மூட வேண்டும் என்று பொதுமக்கள் ஒரு வாரமாக காலமாக நடத்திய போராட்டத்தின் விளைவாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த மதுபான கடையை நிரந்தரமாக மூடுகிறேன் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதேபோல நெல்லை மாநகரத்தில் டவுன் மாடத்தெரு, பேட்டை எம்ஜிஆர் நகர், பாளையங்கோட்டை உழவர் சந்தை என்ற மூன்று இடத்திலும் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு கொல்லிப்பானையில் மனுவை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வருகை தந்திருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் காலதாமதம் ஏற்பட்டால் தம் தமிழகத்தில் நடைபெறுகின்ற போராட்டங்களைப் போல நெல்லை மாநகரத்திலும் ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் உருவாகும் என்பதனை ஆதித்தமிழர் பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவட்ட செயலாளர் கலைக்கண்ணன், ஆதித்தமிழர் பேரவை.